பலூன் தொட்டா அவுட் பண்ணிடுவேன். அடுத்தது பலூன் யாரும் தொடக்கூடாது. பலூன் தொடக்கூடாது. என்ன என்கரேஜ் பண்ணுங்க. உட்கார்ந்து இருக்கிறவங்க என்கரேஜ் பண்ணுங்க பார்ப்போம். ட்ரெயின் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. என்கரேஜ் பண்ணுங்க. எது சதாப்தி, எது வெஸ்ட் கோஸ்ட், எது இன்டர்சிட்டி, எது பேசஞ்சர், சரி, எது கூட்ஸ் வண்டி.
ஏங்க, அதான் பாருங்க, போர்டு வரைக்கும் போயிட்டு வருங்க. எங்க நிக்குதோ அந்த போர்டு வரைக்கும் போயிட்டு வருங்க.
ஏங்க, அடுத்த சைடு பலூன் கொடுங்க, அடுத்த சைடு பலூன் கொடுங்க, அடுத்த சைடு பலூன் கொடுங்க. அடுத்த சைடு எல்லாரும் பலூன் வந்துருச்சா? பலூன் தொடாதீங்க.
நீங்களே பலூன் உட்காருங்க.
பலூன் தொடாதீங்க. யார் ஃபர்ஸ்ட் 10 பேரோட இங்க வந்து நிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். அவங்க தான். என்ன ட்ரெயின்? வந்தே பாரதா? என்ன பேர் வச்சுக்கலாம்? 10 பெட்டியோட இங்க வராங்களுக்கு வந்தே பாரத் ட்ரெயின் பேர் வைக்கப்படும். ரைட்டு, வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஒன்னு அவுட், ஒன்னு அவுட்.
வெடிச்ச அப்படி வந்துருங்க. யார் வெடிச்சது? பலூன் அடிச்சிருச்சு. டீம் வாங்க. சுகுணா வாங்க, அப்படி வந்துருங்க. ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. இந்த ட்ரெயின் வெடிச்சிருச்சா? வாங்க. வெடிச்சிருச்சா? ஓரமா வந்துருங்க. வாங்க, இங்க போகாதீங்க, உஷாரா நீங்க வாங்க. பலூன் அடிச்சதுன்னா அவங்களே வந்துருங்க. சரியா? ஏங்க, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. வாங்க மேடம். வெடிச்சிருச்சு, வெடிச்சிருச்சு. வாங்க, இந்த டீம் வாங்க. கழுத்துல அடிக்கக்கூடாது. Out, out. கழுத்துல அடிக்கக்கூடாது. நாங்க தெளிவா சொல்லிட்டோம். கேம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா? யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இல்ல, அவங்க கரெக்டா வந்து ரிசீவ் பண்ணல அப்படின்னா ரெண்டு பேரும் அவுட். அவங்க தான் வந்து வாங்கணும். பக்கத்துல இருக்கிறவங்க வந்து வாங்கணும். சரிங்களா? போய் ரிசீவ் பண்ணு. வெளியே எடுக்கணும், குட்டி எடுக்கக்கூடாது.
எம்ப கண்ணுக்கு விட்டு ஆட்டுகிறாங்க.
என்கரேஜ் பண்ணுங்க.
கை தட்டுங்க. அவுட் ஆக மாட்டாங்க. சிரிங்க. அம்மா, சிரிங்க. தம்பி, அவுட் ஆக மாட்டாங்க, சிரிக்கல.
விளையாட்டு, விளையாட்டு, விளையாட்டு.
ஏப்பா, அண்ணா சிரிச்சாதான் அவுட் ஆகுது.
ஆ.
இல்ல, ஆகாது.
திரும்பி நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி உடம்பு மாத்திக்கிறீங்க. நின்ன இடத்துல தான் திரும்பி இது போடணும்.
அப்படியே நிக்கணும்.
கடைசியில போய் குத்தி எடுக்கிறீங்க, அது தப்பு. அம்மா, இருங்க, அப்படியே இருங்க. நீங்க வளையல் உங்க ஸ்டால் இங்க வரணும். அப்பதான் அவங்க போய் கொண்டு வாங்க. வளையல் கொண்டு ஸ்டால் வளையல் கொண்டு வாங்க. கீழே லைட்டா கீழே கொண்டு வாங்க. அம்மா, இருங்க. என்ன இருக்கோ அதை வந்து நீங்க பண்ணணும். இதான் அந்த பேர், இது பேர் கலக்கி. சரியா?
அவிங்களே வரணும் அப்பதான்.
என்ன செய்வீர்கள் என சொல்லவும்.
ஆ, சொல்லுங்க. 10 லட்சம் இல்ல, 15 லட்சம்.
தோத்து போயிட்டீங்க.
ஜோதி மேடம்.
மனோரமா போல் பேசவும்.
செம்ம. மனோரமா மாதிரி.
நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் இடுப்பு எலும்பு கொல கொலன்னு உடைச்சு
உதுத்து.
உதுத்து.
மாலைய நூல்ல கோர்த்து மாலையா போட்டுருப்பேன், ஜாக்கிரதை.
ரைட். மருமக.
ஜாக்கி சான் போல்.
படிங்க, மைக்ல படிங்க. மைக்ல படிங்க.
டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ஆ, எதுக்கு?
சொல்லவும்.
அவ்வளவுதான்.
எல்லாமே அந்த ப்ராப்பர் டைமுக்கு செய்யணும், அவ்வளவுதான். திருப்பி அவுட்டா வெளியில
அதுதான் எப்படி, அதுதான் எப்படி அந்த டைம் செய்யலாம். மூணு.
பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா அந்த ஒர்க்கை அந்த டைமுக்கு அதை செய்யணும் அப்படின்னு அந்த பிளான் பண்ணி செஞ்சோம்னா கரெக்டா செய்யலாம். இல்லைன்னா
வெங்கடேஸ்வரி கொடுங்க. வெங்கடேஸ்வரி எந்திரிச்சு முன்னாடி. வெங்கடேஸ்வரி கொண்டு கொடுங்க அதை.
குழந்தை பருவத்தில் செய்த கூறவும்.
அதான் தெரியுது நேரம்.
இப்ப நம்ம சொல்ல வேண்டியதுன்னா, ஒரு நட்பு, நட்புனா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து கண்ணின் கதாபாத்திரம் தான். ஆனா அந்த நட்புக்கு வந்து நன்றி விசுவாசம் மட்டுமே இருக்கக்கூடாது, பிரித்தாளக்கூடிய குணம் இருக்கணும் முதல்ல. நம்ம வந்து நட்புக்கு உண்மையா இருக்கிறங்கிற பேர் வழியில
நம்மளுடைய வந்து பாரம்பரிய விளையாட்டு இதுதான். சின்ன வயசுல எல்லாரும் நொண்டி அடிச்சு விளையாடுவாங்க. இன்னைக்கு யாருக்கும் நொண்டி அடிக்க முடியல. சரி, ரைட், ஓகே.
ஓரமா. பேசக்கூடாது, பேசக்கூடாது. அழகான இதுல நிறைய என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கு? படிங்க, டாஸ்க் படிங்க, அதுல என்ன இருக்கு?
குறிப்பு சொல்லவும்.
ஆ,
தயிர்ல கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா தலையில
பாசமா.
நல்லா இது பண்ணதுக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணா கொஞ்சம் பிரைட்டா இருக்கும்.
எதைய வாஷ் பண்ணணும்? பாத்திரத்தையா? எங்க அப்ளை பண்ண சொல்லுங்க வாங்க.
ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு 2 மினிட்ஸ் இல்லைன்னா 5 மினிட்ஸ் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி.
படிங்க, டாஸ்க் படிங்க.
96 படத்தில் த்ரிஷா பெயர் என்ன?
என்ன?
ஜானு.
ஜானுவா? ஜானு.
எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அடுத்தது எத்தனை வோல்ட்?
அதாவது உங்களுக்கு பிடித்தவனை வர வைத்து உப்பு மூட்டை தூக்கி கொண்டு 8 போடவும்.
எட்டு போடுங்க, எல்லாம் அங்க இருக்கு பாரு, எட்டு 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 போடுங்க. அங்க பாருங்க, அங்க இருக்கு பாருங்க, எட்டு. கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எட்டு போடுங்க. எட்டு போடுங்க. ஆர்டிஓ எல்லாம் உட்காந்துருக்காங்க. கரெக்டா எட்டு போடலீங்கன்னா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க. மறுபடியும் ஒரு எட்டு போட வேண்டியதாயிரும். மதுரை முத்து மாதிரி பண்ணுங்கம்மா, அப்பதான் சிரிப்பு வரும். சரி சொல்லுங்க, நாங்க ரெடி ஆகிட்டோம். நீங்க எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? சொல்லுங்க.
நல்லா புரிஞ்சுக்க, யார் சிரிச்சாலும் இது எனக்கு செயலா தெரியும்.
ஆமா,
என் பேர் தேவகின்னு சொன்னா சிரிச்சிருவாங்க.
அவர் சொல்றது கூட சிரிச்சுட்டு தான் இருக்காரு. சொல்லுங்க.